வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரையிலான தமிழுக்கு குரோதிவருடம் ஆடி மாதத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்புகளை பார்க்கின்றபோது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த சனி பகவானின் அமைப்பு உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில் மிகவும் பலமாக அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆறாமிடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை துல்லியமாக ராகு பகவான் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நுழைகிறார். ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராஜகிரகமான சூரியன் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறார். சந்திர பகவானும் பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவானோடு செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்திற்குள் இந்த ஆடி மாதம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குருமங்களயோகம் என்பது அஷ்டமஸ்தானமாகிய எட்டாமிடத்தில் மிகவும் அதீதமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. நவகிரகங்களின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இப்படி இருக்க பெரும்பாலும் நன்மைகள் நிறைந்த மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்துள்ளது. இந்த மாதத்தில் பல நல்ல காரியங்களை நினைப்பதோடு அவற்றை செயல்படுத்துவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிக அளவில் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மங்களக்காரரான செவ்வாய் பகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் அடித்து நொறுக்கப்படுகிறது.
ஏனெனில் இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெறுவதன் மூலமாக பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அஷ்டமஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக குருமங்கலயோகத்தை செவ்வாயும் குருவும் இணைந்து ஏற்படுத்திக் கொடுப்பதால் நீங்கள் எதிர்பாராத பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆடிப்பெருக்கு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த காலகட்டத்தில் மிக சாதகமாக எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கலாம் என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று ஏற்படுத்தக்கூடிய குருமங்களயோகம் அஷ்டமஸ்தானத்தில் ஏற்படுவதால் உறுதி செய்யப்படுகிறது. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். சனிபகவான் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ செலவுகள் குறையும். ஏனெனில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் என அனைத்தும் சனிபகவானால் குறைந்து மறையும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏனெனில் சனி ராசிக்கு ஐந்தாமிடத்தில் வக்ரநிலையிலிருப்பதால் அவர் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக நற்பலன்களையே அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஒரு சுபகிரகம் வக்ரம் அடைந்தால் அசுப பலன்களை கொடுக்கும். பாவகிரகம் வக்ரம் அடைந்தால் நற்பலன்களை கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி ஆகும். ஆக சனிபகவான் இயற்கையில் பாவகிரகம் என்பதால் அவர் வக்ரநிலையில் ராசிக்க ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு சுமூகமாக தீர்வு காணப்பட்டு அவை உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து பூர்வீக சொத்தின் பங்கு உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்படும். குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். மேலும் தொழில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் பலமாக உருவாகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஆர்டர்கள் புதிய ஒப்பந்தங்கள் புதிய தொழில் ரீதியான அணுகுமுறைகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை நிறைந்து கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் பலமாக இந்த ஆடி மாதத்தில் சனிபகவானின் வக்ரநிலை அமைப்பு காரணமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக சனிபகவான் தெளிவுபடுத்துகிறார்.
உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ராகு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு ஆறிலிருப்பது அபாரமான அமோகமான வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகு தெளிவுபடுத்துகிறார். மேலும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்ல யோகங்கள் உங்களை தானாகவே தேடி வரும். ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருந்தாலும் குருபகவானுடைய சுபபார்வை பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்கு அபரிவிதமாக கிடைப்பதால், அதாவது குருவின் பார்வை கேதுவின் மீது விழுவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான குழப்பமான எண்ண ஓட்டங்களுக்கு குருபகவானின் பார்வை முட்டுக்கட்டையிடுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள், எதற்கெடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளே கிடைக்கவில்லை, இனியும் கிடைக்காது என்று விரக்தியாக இருக்கக்கூடிய மனநிலை என அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை பெறுவதற்கான யோகங்களை கேது குருவின் பார்வை காரணமாக அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். எனவே திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்கள் இனிதாக நடைபெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ராஜகிரகமான நவக்கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் மிகவும் பலமாக பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அதில் மிகப்பெரிய அளவிற்கு எந்தவிதமான சிரமங்களுமில்லாமல் மிகச்சிறப்பாக பிரம்மாண்டமாக அதிரடியாக கையாளுவதற்கான யோகங்களை கண்டிப்பாக சூரியன் உங்களுக்கு உறுதி செய்து கொடுக்கிறார். மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் இந்த ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் நுழைகிறார். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய லாபங்கள் இந்த ஆடி மாதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனால் உங்களுடைய பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களை இந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் உத்தியோகத்தில் தொழிலில் வியாபாரத்தில் லாபங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையில் நல்ல வளர்ச்சிகளும் அரசியல் சார்ந்து பணிகளில் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்களும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு அஷ்டமத்திலும் சுக்கிரன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த ஆடி மாதம் கருதப்படுகிறது. உங்களுடைய துலாம் ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எனவே நீங்கள் எந்த விஷயத்தை கையாண்டாலும் துணிந்து செய்ய முடியாமல் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் திசைமாறி செல்வதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெறுவதால் இதுபோன்ற சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எனவே புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு யோசித்தும் எல்லா விஷயங்களிலும் செயல்படுவது மிக நல்லது. இந்த ஆடி மாதத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர்களின் வழிபாட்டை சிறப்பான முறையில் செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் ஆடிப்பெருக்கன்று ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியன்று பல்வேறு விதங்களான புதிய பணிகளை முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவைகள் நன்மைகள் நிறைந்தவைகளாக வெற்றிக்கு வித்திடக்கூடிய விதத்திலும் அமைவதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். மேலும் அம்மனின் பரிபூரணமான அருள் நிறைந்து கிடைப்பதால் இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகைகளான தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ செழிப்பும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் ஏற்படும்.